நாம் ஞானம் அடைந்து விட்டோம், மனத்தெளிவு பெற்றுவிட்டோம் என்று எவ்வாறு அறிவது? அதை எப்படி தெரிந்து கொள்வது? அதாவது உங்களுக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளை இது இருக்கட்டும் போட்டோம்னு சொல்லி உங்க உணர்ச்சிகளை நீங்க டீல் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையாங்கிறதான் கேள்வி. உணர்ச்சிகளை நீங்க டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பைத்தியக்காரன், நம்ம இங்கிலீஷ் ப்ரொஃபசர் பைத்தியம் பிடிச்சிட்டாருன்னு சொல்லி நீங்க அவரை திருத்தறதுக்கு முயற்சி பண்ணலன்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இல்ல சார் நீங்க இப்படி பேசாதீங்க, கத்தம் போடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா என்ன நீங்க புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா பயன்படுத்திக்கலாம். நமக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளெல்லாம் பயன்படுத்திக்கிடலாம். அவரை திருத்துற வேலை நமக்கு வேண்டியதே இல்லை. அவர் சரி பண்ணணுங்கிற வேலையை விட்டுட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலே அவர் தன்னால அவர் பைத்தியம் கூட தெரிஞ்சிடும். நம்ம திருத்துறதுக்கு முயற்சி பண்ணா இன்னொரு பைத்தியம் அதிகமாயிட்டு தான் போகும். அதே மாதிரி நம்மளோட உணர்ச்சிகளை வந்து நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இதுதான் நம்ம தெளிவுன்னு சொல்றோம். இப்ப ஞானம்னு சொல்லி ஒரு பெரிய பேரெல்லாம் கொடுத்தோம்னா மற்றவங்க வருத்தப்பட்டுருவாங்க. ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா முதல்ல உங்க வீட்டுல உள்ளவங்களே ஒத்துக்கிட மாட்டாங்க. நீங்க தெளிவடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா சரி ஏற்றுக்கிட்டாங்க, ரைட்டு பரவாயில்ல சரி பிழைச்சு போட்டு. ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொன்னா அதை யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால ஞானங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க விட்டுறலாம். மற்றபடி விஷயம் அதுதான். ஆனா என்னன்னு சொன்னா இது வந்து ஞானம் சொன்னா நம்ம ஏதோ பெரிய கற்பனைகள் என்னெல்லாம பண்ணி வச்சிருக்கோம். ஞானி ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிடுறோம், புத்தர் நடந்தா அவருக்கு கீழே தாமரைப்பூ முளைக்கும்னுறோம், என்னெல்லாம அவரு தலையை சுத்தி ஒரு ஒளி வட்டெல்லாம் தெரியன்னுறாங்க, அவர் மிதந்து கூட போயிடுறாங்க, என்னெல்லாமோ சொல்லி கதைகள்லாம் வந்துருது. அது இப்போ ரீசெண்டா ஒரு சூஃபி செயின்டுடைய வாழ்க்கையை பத்தி அதை படிச்சுக்கிட்டு இருந்தோம். அவரு எப்படின்னு சொல்லி சொன்னா அந்த சூஃபி செயின்ட்டை பாக்குறதுக்கு ஒருத்தர் வாராரு. அப்போ ஒருத்தர் அவரு சாத்தானே அவங்க ஏற்றுக்கிறாங்க. சாத்தான் வந்து என்ன பண்றாரு, அவரை பார்க்க விடாம அந்த வந்தவரை தடை பண்றாரு. இவர் அவரை பார்த்தாருன்னா அந்த சூஃபி செயின்ட்டை பார்த்தானா இவரும் ஞானி ஆகிடுவாரு, அதனால அவரை பார்க்க விடக்கூடாதுன்னு தடை பண்றாரு. என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா அந்த சாத்தானை வந்து ஒரு அழகான பெண்ணா மாறி இவர்கிட்ட அந்த வந்தவர்கிட்ட ஒரு ஆசை வார்த்தை கூட்டி நீ நம்ம சேர்ந்து வாழ்வோம் வான்னு சொல்லி கூட்டு போயிடுறாரு. இவரும் அந்த அவருடைய அழகுல மயங்கி அவர் அந்த சாத்தான் பின்னால போறாரு. பாதி வழி போன உடனே சுதாரிச்சிடறாரு. அட ஓம்னாலாம் அவருடைய எனக்கு இந்த ஞானியை தான் பார்க்கணும், நான் ஒன்னெல்லாம் ஓம்னாலாம் வரமாட்டேன்னு சொல்லி திரும்பிடுறாரு. பிறகு என்ன சொன்னா சரி சாத்தான் தோல்வி அடைஞ்சிடறான். அடுத்தாப்புல என்ன சொன்னா சரி பெண்ணா வேஷம் எடுத்து பிறகு நல்ல என்னமோ வந்து இந்த ஒரு பெரிய ஒரு பணக்காரனா வேஷம் எடுப்போம்னு சொல்லி ஒரு அந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரனா மாறிடுறாரு. பணக்காரனுடைய தோட்டத்துக்கு வந்துடுறாரு. தோட்டத்துக்கு வந்து இவனுக்கு நான் உனக்கு அந்த வசதி பண்ணிதான் இந்த வசதி பண்ணிடுறேன், என் பின்னால வா, உனக்கு நல்ல தொழில் பண்ணி தாரேன், வருமானத்துக்கு வழி பண்ணி தாரேன்னு சொல்லி கூட்டு பாக்குறாரு. இவரும் சரின்னு சொல்லி ஒரு பின்னால போறாரு. பாதி வழி போகணும்னா பழையபடி சுதாரிச்சிடுறாரு. இல்ல எனக்கு ஞானம் தான் முக்கியம், ஞானியை பார்த்து தான் அடைய வேண்டிய சொல்லி வந்துடுறாரு.
இப்ப சாத்தான் என்ன பண்ணிடுறான், தோத்து போய் உட்காந்துடுறான் அவர் இடத்துல, ஐயா நம்மளால முடியாது, இவனை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. இவர் என்ன பண்றாரு, நேரே போய் அந்த ஞானியை போய் பாக்குறாரு. அந்த ஞானி என்ன பண்றாரு, ஒரு சாதாரண ஒரு சராசரியா உட்கார்ந்துகிட்டு ஒரு சராசரி மனிதன் மாதிரி எல்லாத்தையும் உட்கார்ந்து சும்மா விளையாடி பேசிட்டு இருக்காரு. இவன் பார்த்தான், இப்படி ஒருத்தர் இவரு ஞானியாவே இருக்க முடியாது, ஞானினா எப்படி இருப்பாரு, இவரு வந்து இப்படி ஒரு சராசரி மனிதனா இருந்துட்டு இப்படி இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு சராசரி மனிதன் மாதிரி பேசிட்டு இப்படி விளையாடி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவரு எப்படி ஞானியா இருக்க முடியும்னு சொல்லி இவர் வந்தபடியே திரும்பி போயிடுறோம். அப்ப அந்த ஞானி வந்து சாத்தானை கூப்பிட்டு சொல்றாரு, நீ நேரடியா டைரக்டா என்கிட்ட தான் அனுப்பியிருக்கலாம்லப்பா, அவன் என்னைய பார்த்தே ஓடிடுவானே, நீ எதுக்கு போட்டு கஷ்டப்பட்டு கிடந்தா, நீ பொம்பளை வேஷம் போட்டா பணக்கார வேஷம் போட்டா இதெல்லாம் தேவையா உனக்கு, நீ டைரக்டா நீங்க ஞானியை பார்க்கலான்னு அனுப்புனாலும் அவர் என்னைய பார்த்து ஞானி இல்லைன்ட்டு போயிடுவானே. அதான் ஞானின்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு விசேஷமா இருப்பாங்கன்னு சொல்லி என்னெல்லாமோ கற்பனை பண்ணி வச்சிருக்கோம். உண்மையிலே ஒரு சராசரி நிலை அது, நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டே அதுதான். நீங்க என்ன நிலையில எப்படி வேணாலும் உங்க எக்ஸ்பிரஷன் இருக்கலாம், உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் வந்துடும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உணர்ச்சிகள் உணர்வுகள்லாம் வந்துடும். ஞானின்னு சொல்லி சொன்னா அவருக்கு இந்த உணர்வு வராது, இந்த உணர்ச்சி வராதுன்னு சொல்லி என்னெல்லாமோ அப்படி எல்லாம் ஆயிடும். அவருக்கு உணர்ச்சியே இல்லை, ஒரு ஜட பொருள் நம்ம மாதிரி ஆக்கிடுறாங்க. ஆனா என்னன்னு சொன்னா எந்த உணர்ச்சி பின்னாலே அவர் போறதில்லை, அவ்வளவுதான். அதான வித்தியாசம் ஒழிய அது அவர் எல்லாமே அவர் வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இப்ப இதுல சொன்னா அதனால இந்த ஞானிங்கிற வார்த்தை தான் கொஞ்சம் குழப்பம் ஆகும். இது ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி நம்ம ஈஸியா எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்.